வெள்ளிக்கிழமை வாங்குவதா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் வந்துட்டு வரலாம். துடைப்பத்தை வெள்ளிக்கிழமை வாங்கினா அது மகாலட்சுமி தாயாருடைய அம்சத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. துடைப்பமும் அதாவது விளக்கமாறும் ஒரு மகாலட்சுமி ஸ்வரூபம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. துடைப்பம் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டை கூட்டி சுத்தம் செய்ய முடியுமா? ஆக துடைப்பத்தை யாரும் நான் அலட்சியமா நினைக்க கூடாது. அடுத்தவர்களை பார்த்து துடைப்பம் பிஞ்சுவிடும், விளக்கமாறால அடிப்பேன் அப்படின்ற வார்த்தைகளை எல்லாம் வீட்டில் இருக்கும் பெண்கள் பயன்படுத்தக்கூடாது. அது வீட்டில பண கஷ்டத்தை கொடுத்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வீட்டில கூடுமான வரைக்கும் துடப்பத்தை படுக்க போட்டு வைக்காதீங்க. அப்படி துடப்பத்தை படுக்க வைத்திருக்கக்கூடிய வீட்டில் எல்லா விஷயங்களும் படுத்துவிடும், பண வரவும் படுத்துவிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் நம்மிடத்துல இருந்து வருது. இந்த துடைப்பத்தை யாரும் செருப்போடு சேர்த்து வைக்கக்கூடாது. சில பேர் வீடுகள்ல செருப்பு வைக்கும் இடத்துல தான் துடைப்பம் வந்துட்டு இருக்கும். அப்படி செய்யாதீங்க. துடைப்பத்தை தனியா ஒரு இடத்துல வச்சு பாருங்க, நிச்சயமா குடும்பத்துல நல்லது வந்து நடக்கும். சிக்கனப்படுத்துறேன் அப்படின்னு.